தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஒரு தரமான சம்பவத்தை செய்ய போறோம். என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இப்ப ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த நிதி ஆணையம் ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்குல்ல, ஃபைனான்ஸ் கமிஷன்ல இருந்து நானும் பாக்குறேன் கொஸ்டின்ஸ் வந்து எல்லா எக்ஸாம்லயும் வந்துருது. முக்காவாசி எக்ஸாம்ல இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒரு கொஸ்டின் வந்துருது. அதுலயும் குறிப்பா அந்த லிஸ்ட் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் கமிஷன், முதல் நிதி ஆணையம், ரெண்டாம் நிதி ஆணையம், ராஜமன்னான்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் இருக்குல்ல, நிதி ஆணைய தலைவன் சொல்லிட்டு, அது நான் ஏக ஏகப்பட்ட எக்ஸாம் நான் பாக்குறேன். அது கூடலாம் சேர்த்து இந்த நிதி ஆணையத்தோட அந்த ஆர்டிகல்ஸ், பண்புகள், மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, பதினஞ்சாம் நிதி ஆணையம், பதினாறாம் நிதி ஆணையம், கரண்ட் அஃபேர்ஸ், இந்த மாதிரி நிதி ஆணையம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏகப்பட்ட எக்ஸாம்ல, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல group one, group two, group one சொல்லிட்டு சமீப காலத்துல ஏகப்பட்ட எக்ஸாம்ல இந்த நிதி, நிதி ஆணையம் சம்பந்தப்பட்ட கேள்வி வந்து கேட்கறாங்க. ரைட்டா? இந்த வீடியோல ஒட்டுமொத்த நிதி ஆணையத்தையும் முடிக்க போறோம். ஒரு தரமான ஷார்ட்கட், ஒரு வேற லெவல் ஷார்ட்கட்டை நான் இறக்க போறேன் இந்த வீடியோல. ரைட்டா? ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபன் என்ஜாய்மெண்ட் வைபோட இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். அந்த வைபோட இந்த வீடியோ முடிக்க போறேன். ரைட்டா? உங்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்ட் மாதிரி இருக்கும். கரெக்டா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, இந்த நிதி ஆணையம் சம்பந்தப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் ரீசெண்ட் டைம்ஸ்ல வருதுன்னு சொன்னேன்ல, அதுக்கு நான் ப்ரூஃப் காட்டிடுறேன். ஏன்னா அப்பதான் உங்க மைண்ட் செட் ஆவீங்க, ஓகே வருது அதை படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மைண்ட் செட் முக்கியம் இல்ல. இந்த இந்த இது ஒரு எக்ஸாம்ல, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். அதாவது fourth, tenth finance commission, finance commission யார் தலைவன் சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த கேள்வியை பாருங்க, ஃபைனா பிப்டீன் ஃபைனான்ஸ் கமிஷன்ல கூடிய சிறப்பு அம்ச-, அம்சங்களை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே அடுத்த கேள்வியை பாருங்க, which are the following is not the function of finance commission, நிதி ஆணையத்தின் கீழ்கண்டவற்றில் எது வந்து அதோட அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பண்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்புறம் which are the following does not find mention the constitution சொல்லிட்டு இங்க ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. அது மாதிரி பதினஞ்சாம் நிதி ஆணையத்துல ஃபைனான்ஸ் கமிஷன் சொன்ன அந்த ரிப்போர்ட்ல அந்த ரிப்போர்ட் சம்பந்தப்பட்ட இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரைட்டா? சோ ஒரு ப்ரூஃபுக்காக நான் வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கடைசி ரெண்டு வருஷம் தான், கடைசி நாலு வருஷம் தான் அது ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் போகணும்னு வச்சுங்களேன். ரைட்டா? சோ இப்போ ப்ரூஃப் பார்த்துட்டீங்க, ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த டாபிக் ரொம்ப முக்கியம், பாலிட்டியில படிச்சே தீரணும். ரைட்டா? எல்லாத்தையும் வந்து மைண்ட்ல ஏத்தியே தீரணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன். ரைட்டா? இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த ஷார்ட்கட்லாம் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நிதி ஆணையம்னா என்ன, அது ஆர்டிகல்ஸ், பண்புகள், அதுக்கான பவர்ஸ், ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் சொல்லிட்டேன்னு வைங்களேன், உங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடும். அப்புறம் நம்ம லிஸ்ட் அந்த ஷார்ட்கட் உள்ள போயிடலாம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் நிதி ஆணையம்னா என்ன அப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க, நம்ம எல்லாமே டாக்ஸ் கட்டுறோங்க கவர்மெண்ட்டுக்கு. இந்த கவர்மெண்ட் குறிப்பா மத்திய அரசுக்கு எல்லா டாக்ஸும் போகுதுன்னு வச்சுக்கோங்க. எல்லா மாநிலத்திலிருந்து மத்திய அரசு டாக்ஸ் வசூலிக்குது. ரைட்டா? இப்ப வசூலிச்ச அந்த டாக்ஸை, வரி பணத்தை திரும்ப மாநில அரசுக்கே கொடுக்கணும், பிரிச்சு கொடுக்கணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும், தமிழ்நாட்டுக்கு, ஆந்திராக்கு, கர்நாடகாக்கு, தெலுங்கானாக்கு, கேரளாக்கு, மகாராஷ்டிராக்கு, மத்திய பிரதேஷ்க்கு, அசாமுக்குன்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுக்கணும். ஏன்னா வ-, பணம் வந்ததே அந்த மாநிலத்துல தான் வந்திருக்கு, அந்த மாநில குடிமகன்கள் தான் அந்த வரி வந்திருக்கு. ரைட்டா? அப்ப மத்திய அரசு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு பணத்தை பிரிச்சு கொடுக்கணும், எத்தனை சதவீதம் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கால்குலேஷன் இருக்குல்ல, இந்த கால்குலேஷன், அந்த கால்குலேஷனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் நிதி ஆணையம், finance commission. So finance commission அடிப்படையா என்ன செய்யும் அப்படின்னா, Distribution of taxes between union and state. மத்திய அரசு மத்திய அரசு எவ்வளவு வச்சுக்கணும், ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவு சதவீதம் வரியை கொடுக்கணும், எவ்வளவு பணத்தை கொடுக்கணும், ஜிஎஸ்டி இவ்வளவு வசூலிச்சிருக்காங்க மத்திய அரசுனா அது எவ்வளவு சதவீதம் தமிழ்நாடு கொடுக்கணும், எவ்வளவு சதவீதம் கேரளா கொடுக்கணும், இன்கம் டாக்ஸ் இவ்வளவு வசூலிச்சிருக்காங்க அப்படின்னா அதுல ஆந்திராக்கு எவ்வளவு போகும், தெலுங்கானாக்கு எவ்வளவு போகும்னு சொல்லிட்டு அந்த கால்குலேஷனை வந்து கச்சிதமா போட்டு கொடுப்பாங்க. யார் அப்படின்னா ஃபைனான்ஸ் கமிஷன், ரைட்டா? அதான் distribution of taxes between union state, அதாவது மத்திய மாநில அரசு நிதி பகிர்வுன்னு அர்த்தம். இது புரியுதா? அப்ப நிதி ஆணையம்னா அல்டிமேட்டா என்ன, யார் அவங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவா புரியுது. அதாவது வரியை வந்து அப்படியே பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை தான், அதாவது எவ்வளவு பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை கொடுக்கும், ஒரு ஐடியா மணி மாதிரி, ரைட்டா? யாருக்கு அப்படின்னா மத்திய அரசுக்கு. இப்ப அடுத்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி பார்த்துட்டு உள்ள போலாம். Finance Commission of India is constituted under Article two eighty. அதாவது இந்திய நிதி ஆணையம் இந்திய அரசியல் சட்டத்தின் இருநூத்தி எண்பது கீழ் அமைக்கப்படுகிறது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா Finance Commission is a constitutional body. அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துல அம்பேத்கர் எழுதியிருக்காரு, ரைட்டா? இதுவே எக்ஸாம்ல கேட்பாங்க, இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா, அரசியலமைப்பு சட்ட அமைப்பா இல்ல அரசியலமைப்பு சட்டம் சாரா அமைப்பான்னு கேட்பாங்க. இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஆர்டிகல் இருக்கு. என்ன ஆர்டிகல்? இருநூத்தி எண்பது, ரைட்டா? சோ இதெல்லாமே கான்செப்ட் அப்படியே கவனிச்சே வாங்க. இருநூத்தி எண்பதுங்கிறது எதை பேசுது? நிதி ஆணையத்தை பேசுது. நிதி ஆணையம்னா என்ன? அமௌண்ட் எவ்வளவு வருதோ அதை பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஐடியா, அந்த கால்குலேஷன் போடக்கூடிய ஒரு ஆணையம் தான் நிதி ஆணையம். யாரு கால்குலேஷன் போட்டு கொடுப்பாங்க? மத்திய அரசுக்கு. மத்திய அரசு அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிச்சு கொடுப்பாங்க ஒரு ஒரு மாநிலத்துக்கும், ரைட்டா? இது புரியுதா? ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்குதா? ரைட். அப்புறம் இது இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது தேவையானால் அதற்கு முன்பாக அமைக்கப்படுகிறது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா Finance Commission is not a permanent body, நிரந்தர அமைப்பு இல்ல. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு குடியரசுத் தலைவர் அமைப்பாரு. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தலைவரை போட்டு சேர்மேன் மெம்பர்ஸ்லாம் போட்டு ஒரு நிதி ஆணையம் சொல்லக்கூடிய அந்த குழுவை அமைப்பார் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் எலெக்ஷன் நடக்கிற மாதிரி, ரைட்டா? அப்ப இது எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பாங்க. It is a temporary பாடின்னு கொடுப்பாங்க, correct. It is a non permanent body, இது வந்து நிரந்தர அமைப்பு அல்லன்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்ட். அப்ப என்னென்ன தெரியுது பாருங்க, நிதி ஆணையம்னா என்னன்னு சொல்லிட்டேன். நிதி ஆணையம் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் வந்து இருநூத்தி எண்பது. அப்ப இது ஒரு அரசியலமைப்பு சட்ட அமைப்பு, constitutional body. It is a temporary body, இது ஒரு தற்காலிக அமைப்பு மட்டுமே, நிரந்தர அமைப்பு இல்ல, ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் the Finance Commission is a quasi judicial body, இதுவும் கேட்பாங்க. It is a constitutional body, it is a temporary body, தற்காலிக அமைப்பு. It is a quasi judicial. Quasi ஜுடிஷியல்னா அதாவது பகுதிசார் அந்த அமைப்பு, அதாவது பகுதிசார் நீதித்துறை அமைப்புன்னு சொல்லுவாங்க, பகுதி நீதித்துறைன்னு சொல்லுவாங்க. ஒரு பாதி நீதித்துறை அதிகாரம், அதாவது நீதித்துறை என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரம் ஒரு பாதி எடுக்கக்கூடிய அந்த பவரை கொடுத்திருக்காங்க. யாருக்கு அப்படின்னா அம்பேத்கர் யாருக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னா நிதி ஆணையத்துக்கு கொடுத்திருக்காரு. ஸோ இருநூத்தி எண்பது மத்திய மாநில அரசு வரியை பகிர்வு செய்யக்கூடிய ஒரு ஆணையம். It is a quasi judicial body, it is a temporary body, it is a constitutional body. இந்த அஞ்சு பாயிண்ட்டும் மைண்ட்ல ஏத்திருங்க, ரைட்டா? அப்புறம் நிதி ஆணையம் சம்பந்தப்பட்ட மற்ற பண்புகள் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா அப்பாயின்மெண்ட். யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாரா? பிரசிடென்ட் தான். இதுவே எக்ஸாம்ல கேட்பாங்க. President appointment the Finance Commission. It is typically headed by a chairman and four members. இது எக்ஸாம்ல கேட்பாங்க. நிதி ஆணையத்துல ஒரு தலைவர் இருப்பாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாலு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இது ஞாபகம் வச்சுங்க, ரைட்டா? ஒரு தலைவர் மற்றும் நாலு மெம்பர்ஸ்.
சேர்மேன் யார் அப்படின்னா someone with experience in public affairs. ஒரு பொது விவகாரத்துல அஹ், ஒரு அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சேர்மனா இருக்க முடியும். ஸோ இது ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியம். ஏன்னா இப்பெல்லாம் மேலோட்டமெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க, உள்ள இறங்குறாங்க. அப்ப இதுவே ஒரு எக்ஸாம்ல கேள்வி கேட்கலாம். சேர்மேன் எப்படி இருக்கணும் அப்படின்னா பப்ளிக் அஃபேர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கணும், அவ்வளவுதான். While the other four members are selected from among experts in economics, public finance or administration and judge of high court are qualified. அதாவது எக்கனாமிக்ஸ்ல இருந்து சேர்ந்த ஒரு நபரா இருக்கணும். அந்த அதாவது சேர்மேன் இல்ல, அந்த நாலு மெம்பர்ஸ் சொன்னல, நாலு பேர்ல ஒரு நபர் எக்கனாமிக்ஸ்ல ஜாம்பவனா இருக்கணும். இன்னொரு நபர் பப்ளிக் ஃபைனான்ஸ் பொது நிதி இருக்குல்ல, அந்த பொது நிதி ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயத்துல ஜாம்பவனா இருக்கணும். இன்னொரு நபர் நிர்வாகத்துல ஜாம்பவனா இருக்கணும். மூணாவது நபர். நாலாவது நபர் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கலாம், இல்லைன்னா ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம். ஸோ இது இது ஞாபகம் வச்சுங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆர்டிகல் இருநூத்தி எண்பது ஊரே படிச்சிருவாங்க, கான்ஸ்டிடியூஷனல் பாடி ஊரே படிச்சிருவாங்க, குவாசி ஜுடிஷியல் பாடியும் எல்லாத்துக்கும் தெரியும், it is a temporary body எல்லாத்துக்கும் தெரியும், பிரசிடன்ட் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்றாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அது எல்லா ரிப்போர்ட்டை கொடுத்து போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுப்பாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா கரெக்டா அந்த சேர்மேன் மெம்பர்ஸ் பாயிண்ட் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப நுட்பமா படிக்க வேண்டியது, ரைட்டா? ஒரு chairman plus four members, chairman வந்து பப்ளிக் அஃபேர்ஸ் அந்த விஷயத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், மெம்பர்ஸ் ஒருத்தர் எக்கனாமிக்ஸ்ல ஜாம்பவனா இருக்கணும், பப்ளிக் ஃபைனான்ஸ் இன்னொருத்தவர், நிர்வாகத்தில் ஒருத்தவர், judge of high court or high court qualification judge ஆகிறதுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு நபர், ரைட்டா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும் அந்த சேர்மன் மற்றும் மெம்பர்ஸ் அப்படின்னா, the parliament determines the qualification of the members and typically they must have expertise in finance, economics, law, administration. அவ்வளவுதான். குவாலிஃபிகேஷன் பெருசா இல்ல. இந்த ஃபைனான்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், எக்கனாமிக்ஸ்ல ஒரு எக்ஸ்பர்ட் இருந்தாலே போதும். ஏன்னா கால்குலேஷன்ல போடுறாங்க, கணக்கு போடுறாங்களா, அந்த கணக்கு தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. அப்புறம் அட்வைசரி ரோல், இதான் ரொம்ப முக்கியம், ஆலோசனை கடமை. ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு it is only an advisory body, ஆலோசனை சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதாவது இப்ப இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் அஞ்சு வருஷம் ஒன்ஸ் போடுறாங்களா, அந்த சேர்மேன் மெம்பர்ஸ் கால்குலேஷன்லாம் எடுத்துட்டு போயிட்டு மத்திய அரசு கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு இத்தனை பர்சன்ட் கொடுங்க, ஆந்திராக்கு இத்தனை பர்சன்ட் கொடுங்க, அசாம்க்கு இத்தனை பர்சன்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொடுக்குறாங்க அப்படின்னா, மத்திய அரசு அந்த நிதி ஆணையத்தோட அந்த அறிக்கை இருக்குல்ல, அறிக்கைப்படி நிறைவேற்றலாம், நிறைவேற்றலாம் போலாம். அப்பனா ஃபைனான்ஸ் கமிஷனோட ரோல் வந்து ஒன்லி அட்வைசரி இன் நேச்சர், ஆலோசனை மட்டும்தான் சொல்லும். அதை நிறைவேற்றலாம், நிறைவேற்றமா கூட போகலாம், ரைட்டா? அது மத்திய அரசோட அந்த பவர்ல தான் இருக்கு, அவங்களோட அந்த இதுல தான் இருக்கு, ரைட்டா? டொமைன்ல தான் இருக்கு. அப்ப finance commission is an advisory body. இது கூடுதலா ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா? இது ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும்தான். அதே மாதிரி ரீ அப்பாயின்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எலிஜிபிள். இந்த மாதிரி கொஸ்டின்ல ரீசெண்டாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ரீ அப்பாயின்மெண்ட் கொஸ்டின்ல மறு நியமனம் பொறுத்த வரைக்கும் எலிஜிபிள். அதாவது இதுல இருக்கக்கூடிய சேர்மன் மெம்பர்ஸ் வந்து திரும்ப வேற ஏதாவது கவர்மெண்ட் போஸ்டிங்ல எலிஜிபிள், ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம், ரைட்டா? பிளஸ் இதுலயே ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம். So eligible for reappointment, ரைட்டா? ஸோ அப்ப இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஃபைனான்ஸ் கமிஷன் யாரு? Article two eighty, constitutional body, temporary body, quasi judicial, advisory body, president appointment பண்ணுவாரு, அஞ்சு வருஷம் ஒன்ஸ், ரைட்டா? மத்திய மாநில அரசு நிதி பகிர்வை வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் நிதி- நிதி ஆணையமே. ஒரு சேர்மேன், நாலு மெம்பர்ஸ். சேர்மன் பப்ளிக் அஃபேர்ஸ்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கணும். மெம்பர்ஸ்ல ஒருத்தர் economics, public finance, administration, judge of high court or qualified to be judge of high court.
அப்படியே வரிசையா படிக்க படிக்க அப்படியே மைண்ட்ல ஓடணும், அலைப்பாயணும் அப்படியே, ரைட்டா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பங்கு. இவங்களோட மெயின் பங்கு என்னன்னா மொத்தம் நாலு விதமான வேலைகளை இவங்க ஈடுபடுறாங்க. முதன்மையான வேலை என்ன அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டாக்ஸ் ரெவன்யூ தான். டாக்ஸ் எவ்வளவு வருதோ அந்த ரெவன்யூ எப்படி எவ்வளவு ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கணுங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதான் மெயின் வேலை, ரைட்டா? ரெண்டாவது grant in aid to states. ஏதாவது மாநிலத்துக்கு வந்து மானியம் தேவைப்படும். இப்போ வடகிழக்கு மாநிலங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு வீக்கான மாநிலங்களா இருக்கும், பட்டியலிடப்பட்ட மாநிலங்களா இருக்கும், ரைட்டா? அவங்களுக்கு மானியம் தேவைப்படும் அப்பப்ப. அந்த மானியம் எவ்வளவு கொடுக்கணுங்கிறத அட்வைஸ் கொடுப்பாங்க யார்? நிதி ஆணையம். ஸோ இதனால ஞாபகம் வச்சுங்க, வெறும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டாக்ஸ் ரெவன்யூ மட்டும் உங்களோட ரோல் இல்ல, மானிய மாநிலங்களுக்கு நிதி உதவி, அந்த மானியம் கொடுக்கக்கூடிய அந்த நிதி உதவி வழங்கக்கூடிய அந்த ரோலும் இவங்க ப்ளே பண்ணுவாங்க. என்ஹான்சிங் பிஸ்கல் கெப்பாசிட்டி, நிதித்திறனை மேம்படுத்தல். இப்போ கஜானா வந்து நிதி நெருக்கடியில் இருக்கு அப்படின்னா நிதி நெருக்கடியில இருந்து எப்படி மேம்படுத்துறது, அந்த மாதிரி ஒரு அட்வைஸும் அந்த மாதிரி ரிப்போர்ட்டும் ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பாங்க யார் அப்படின்னா இந்த நிதி ஆணையம். அப்புறம் டெப்ட் அண்ட் பிஸ்கல் ப்ரூடன்ஸ், கடன் மற்றும் நிதி ஒழுக்கம். கவர்மெண்ட் ரொம்ப கடன்ல இருக்கு, டாக்ஸ் கம்மியா இருக்குன்னா டாக்ஸ் இத்தனை பர்சன்ட் உயர்த்தலாம், இந்த கடன்ல இருந்து இவ்வளவு மீளலாம் அப்படிங்கறத அந்த கால்குலேஷனும் கொடுப்பாங்க. ஸோ இந்த நாலுமே இவங்களோட முதன்மையான பணிகள், ரைட்டா? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் டாக்ஸ், வரி வருவாயை பிரித்து கொடுத்தல், grant in aid to states, மாநிலங்களுக்கு மானியம் வழங்குதல், ரைட்டா? அப்புறம் பிஸ்கல், அதாவது பிஸ்கல் கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் பண்றது, அந்த நிதியோட திறனை வந்து மேம்படுத்துதல், அப்புறம் கடன் மற்றும் நிதி ஒழுக்கம், கடனை எப்படி கடன்ல இருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆலோசனையும் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த நிதி ஆணையம், ரைட்டா? ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு பக்காவா பார்த்துட்டு இருக்கோம். நிதி ஆணையம்னா என்ன, ஆர்டிகல் என்ன, ரோல் என்ன, அதோட பண்புகள் என்ன, பவர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. ஆர்டிகல்ல முக்கியமா இருநூத்தி எண்பது நிதி ஆணையத்தை பத்தி பேசுது, வந்து அடிச்சிருங்க எக்ஸாம்ல. இருநூத்தி எண்பத்தொன்னு நிதி ஆணையத்தை பத்தி அம்பேத்கர் எழுதியிருக்காரு. Recommendation of finance commission, finance கமிஷனோட recommendation இருக்குல்ல, அது வந்து ஆர்டிகல் இருநூத்தி எண்பத்தி ஒண்ணுல எழுதியிருக்காரு. அப்ப ஆர்டிகல் இருநூத்தி எண்பதுங்கிறது ஃபைனான்ஸ் கமிஷனு, இருநூத்தி எண்பத்தொன்னுங்கிறது நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டே ஆர்டிகல் தான் ஃபைனான்ஸ் கமிஷனை பத்தி, ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் ரிப்போர்ட், சரி சார் ரிப்போர்ட்லாம் ஃபுல்லா ரெடி பண்ணிட்டாங்க, யார்கிட்ட போய் கொடுப்பாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறீங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார்கிட்ட? பிரதமர்கிட்ட போய் கொடுப்பாங்களா சார்? பிரதமர் அலுவலகம் போயிட்டு அப்படி இல்ல, யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா commission submits its report to the president and president submits before the both houses of parliament. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அதை நடவடிக்கையில எடுக்கிறதுக்கான முடிவுல இறங்குவாங்க, ரைட்டா? இப்போ ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்து பிரசிடென்ட் போகும், பிரசிடென்ட் வந்து போத் ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளுக்கு முன் வைப்பார் யார் அப்படின்னா பிரசிடென்ட். இது எக்ஸாம்ல கேள்வி கேட்கலாம், ஞாபகம் வச்சுங்க, ரைட்டா? ஸோ இது எல்லாமே நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே சென்ட்ரல் லெவல்ல, மத்திய லெவல்ல இருக்கக்கூடிய நிதி ஆணையம், இதான் மெயின் நிதி ஆணையம், ரைட்டா? எங்களோட பணிகள் தான் ஏராளம். மாநில நிதி ஆணையம்னு ஒன்று இருக்கு, மாநில அரசு. இந்த மாநில நிதி ஆணையம் எதுக்கு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு வருவாய் வருதோ, டாக்ஸ் மூலமா இல்ல நான் டாக்ஸ் வரி இல்லா வருவாய், வரி வருவாய் எல்லாம் வருதோ, அந்த வருவாயில இருந்து ஸ்டேட்டுக்குள்ள மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஊராட்சி இருக்குல்ல, நகராட்சி ஊராட்சி, அதாவது பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி இருக்குல்ல, அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அந்த அட்வைஸை சொல்லக்கூடிய அமைப்பு வந்து மாநில நிதி ஆணையம். இது புரியுதா? சென்ட்ரல் லெவல்ல ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டுக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்கணும் அந்த அட்வைஸ். ஸ்டேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கமிஷனு ஸ்டேட் கவர்மெண்ட் ஊராட்சி நகராட்சிக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்கணும். நல்லா அழகா டிசைன் பண்ணிருக்காங்களே.
ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரைட்டா? இங்க பாருங்க, இந்த ஸ்டேட் ஃபைனான்ஸ் கமிஷன் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல. இப்ப அந்த எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தம் பண்ணாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி உருவாக்குனாங்களே, அதுக்கு ஏகப்பட்ட கமிட்டி போட்டிருப்பாங்க பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டில இருந்து. அந்த சட்டத்திருத்தம் மூலமாக தான் இந்த ஸ்டேட் ஃபைனான்ஸ் கமிஷன் உருவாக்கப்படுகிறது. ரைட்டா? எந்த ஆர்டிகல் சொல்லி கேட்பாங்க, article two four three I ஞாபகம் வச்சுங்க, article two four three I. So இது வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் ஃபார் அந்த பஞ்சாயத்து அந்த சம்மந்தப்பட்டது. ஸோ இதுவும் அது அதே ரோல் தான் இதுவும் ப்ளே பண்ணும். ஒரு ஒரு பஞ்சாயத்து முனிசிபாலிட்டிக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ரைட்டா? ஸோ ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி அந்த பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட முனிசிபாலிட்டி சம்மந்தப்பட்ட அந்த article two four three I J எல்லாம் இருக்கும், அதெல்லாம் தனியாக பார்ப்போம். அது பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி கிளாஸ். ரைட்டா? இது வேற. அது மாதிரி சரி சார், இது வரைக்கும் எத்தனை ஃபைனான்ஸ் கமிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா பதினாறு நிதி ஆணையம் போட்டிருக்காங்க. இல்ல பதினஞ்சு நிதி ஆணையத்தோட பரிந்துரை வந்து செயல்படுத்தப்படுகிறது. ரைட்டா? செயல்படுத்தப்பட்டது. பதினாறாவது நிதி ஆணையம் யாரை வச்சு இப்போ போட்டாங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் போட்டாங்க. இவர் தான் அரவிந்த் பனகரியா. ரைட்டா? இவர் யார் அப்படின்னா ஃபார்மர் வைஸ் சேர்மேன், நிதி ஆயோகோட ஃபார்மர் வைஸ் சேர்மேன், முன்னாள் vice chairman and professor in Columbia University. இவர் தான் அரவிந்த் பனகர், டாக்டர் அரவிந்த் பனகரியா. இவரை வச்சுதான் வந்து, அதாவது இவர் தலைமையில தான், இவரை சேர்மனா வச்சுதான் சிக்ஸ்டீன் ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போ போட்டிருக்காங்க. ரைட்டா? எப்போ போட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னு. ரைட்டா? இவங்களோட பரிந்துரைகளை எப்ப கடைசி டேட் வழங்கும் அப்படின்னா இந்த மாசம் அக்டோபர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து அடுத்த அஞ்சு வருஷம். ரைட்டா? அதாவது ஒரு இயர்ல போடுவாங்க, இவங்க பரிந்துரையெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் எடுத்துக்குவாங்க. அடுத்த ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்தை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ரைட்டா? அந்த பர்சன்ட் எவ்வளவு சொல்றாங்கன்னா அந்த பர்சன்ட் வருஷம் வருஷம் வந்துட்டே இருக்கும் தமிழ்நாடுக்கும் கேரளாக்கும் அஞ்சு வருஷத்துக்கு. ரைட்டா? இதான் ப்ரொசீஜர். அதாவது ஒரு வருஷம் போடுவாங்க பிரசிடென்ட், ரெண்டு வருஷம் எடுத்துக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட அஞ்சு வருஷத்துல அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கொடுக்கணும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சொல்லிட்டு அதை கால்குலேஷன் பண்றதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் விசிட் பண்ணி போய் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்தியா ஃபுல்லா பயணம் மேற்கொண்டு ரெண்டு வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பரிந்துரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷத்துல மத்திய அரசு அதை நிறைவேற்றும். அந்த அஞ்சு வருஷம் ஃபுல்லாவே இவங்க என்ன சொன்னாங்களோ அதன்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அத்தனை பர்சன்ட் போயிட்டு இருக்கும், வழங்கிட்டே இருப்பாங்க மத்திய அரசு. இது புரியுதா? இந்த ப்ரொசீஜர் புரியுதா? இந்த ஃப்ளோ சார்ட் புரியுதுல? அதான் முக்கியம். ஸோ இதான் சிக்ஸ்டீன் ஃபைனான்ஸ் கமிஷன். ரைட்டா? ஸோ ஓகே, இப்போ நம்ம ஷார்ட்கட்டுக்கு வந்துருவோம். இது வரைக்கும் நம்ம கான்செப்ட், டேட்டாஸு மற்ற எல்லாமே முடிச்சாச்சு. ரைட்டா? இப்போ நம்ம மெயினாக அந்த ஷார்ட்கட்டுக்கு வரோம். என்ன அப்படின்னா மேலே நான் காட்டினால சில கேள்விகள், அதில் லாஜிக்காக கேள்விகள், கான்செப்டுவல் கேள்விகள்லாம் நான் இது வரைக்கும் கான்செப்ட் சொன்னதை வச்சு அடிச்சிருவீங்க. இப்போ ஷார்ட்கட்டு மெயின். ரைட்டா? என்ன அப்படின்னா அந்த லிஸ்ட்ல இருந்து கேள்வி கேட்குறாங்க. இதை மனப்பாடம் தான் செய்யணும், வேற வழியே இல்லை. அதாவது இந்தியாவில் போடப்பட்ட முதல் நிதி ஆணையத்தின் தலைவர் வந்து கே சி நியோஜி, ரெண்டாவது நிதி ஆணையத்தின் தலைவர் வந்து சந்தானம், மூணாவது வந்து சந்தா, நாலாவது வந்து ராஜமன்னார், அஞ்சாவது வந்து மகாவீர் தியாகி, ஆறாவது வந்து பிரம்மானந்த ரெட்டி, ஏழாவது வந்து ஜே எம் ஷேலாட், எட்டாவது வந்து சாவான் சாவான், ஒன்பதாவது வந்து சால்வே, பத்தாவது வந்து பாண்டு, பதினொன்றாவது வந்து குசுரோ, பன்னெண்டாவது வந்து ரங்கராஜன், தேர்ட்டீன் ஃபைனான்ஸ் கமிஷன் தலைவர் வந்து விஜய் கெல்கார், ஃபோர்டீன்த் வந்து ஒய் வி ரெட்டி, ஃபிஃப்டீன்த் வந்து என் கே சிங், இப்போ சிக்ஸ்டீன்த் அரவிந்த் பனகரியா. அந்த லிஸ்ட்ல இல்ல, இங்க சேர்த்துக்கலாம், அரவிந்த் பனகரியா சிக்ஸ்டீன்த். ரைட்டா? மொத்தம் பதினாறு நிதி ஆணைய தலைவர். எந்தெந்த அஞ்சு வருஷத்துல அவங்களோட அந்த ரிப்போர்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டதுன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த இது முக்கியம், இந்த இது முக்கியம், இந்த இது முக்கியம். பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல போட்டிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட் கொடுத்து எந்த அஞ்சு வருஷம் நிறைவேற்றிருக்காங்க பாருங்க. இந்த அஞ்சு வருஷத்துல நிறைவேற்றிருக்காங்க இந்தியால, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு. இது புரியுதா? இந்த வருஷம் போடப்பட்டது, அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த அஞ்சு வருஷத்துல நிறைவேற்றிருக்காங்க. ரைட்டா? அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் படி பர்சன்டேஜ் பர்சன்டேஜா கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு வருஷமா அஞ்சு வருஷத்துக்கு. புரியுதா உங்களுக்கு? ரைட்டா? இப்ப இந்த லிஸ்ட்டை மனப்பாடம் பண்றதா முக்கியம், இதான் முக்கியம். அப்ப இந்த லிஸ்ட்டை மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு தரமான ஒரு பாட்டு ஷார்ட்கட் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரைட்டா? ஸோ உள்ள போயிடுறேன். ரைட்டா? ஒரு வைபோட அப்படியே நம்ம பயணிப்போம், நல்ல ஒரு வைபு. ஸோ ஓகே, இது என்ன பாட்டு அப்படின்னா, இது எடுங்க பாட்டு. இது அதாவது கருப்பசாமி குத்தகைக்காரர்னு சொல்லிட்டு ஒரு படங்க. என்ன இந்த கருப்பசாமி குத்தகைக்காரர் அப்படிங்கிற படத்துல ஒரு அண்டர் ரேட்டட் சாங் ஒன்று இருக்கு. நல்ல சாங் தான், ஆனா இன்னும் ஏன் அது ப்ராப்ளம் ஆகலன்னு ஒன்றும் புரியல. அது என்ன சாங் அப்படின்னா, அதாவது கருப்பசாமி குத்தகைக்காரர் நம்ம கரண் ஷ்ரூ அப்படிங்கிற அந்த கரண், நம்ம கரண் கரண் நல்லா நடி நடிப்பாரு. ரைட்டா? அவரும் அண்டர்ரேட்டட் ஆக்டர் தான். ஸோ அவங்க நடித்த ஒரு படம். ரைட்டா? அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு நல்ல பாட்டு தான், ஆனால் ஃபேமஸ் ஆகல. அந்த பாட்டை ஃபர்ஸ்ட் நான் இந்த பாட்டை வச்சு தான் ஷார்ட்கட்டு ஒரு ரெண்டே, அதாவது இது ஒரு லைன்ஸ், இன்னொரு லைன்ஸ் காட்ட போறேன். ரெண்டே ஸ்டான்ஸா தான், ரெண்டு ஸ்டான்ஸா வச்சு மொத்த ஃபைனான்ஸ் கமிஷன் முடிக்க போறேன். அந்த லிஸ்ட்டை நல்லா கவனிங்க, இதான் ரொம்ப முக்கியமான இது. ரைட்டா? கரெக்டாக கவனிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த பாட்டை நான் பாடிடுறேன். அந்த பாட்டை பாடினாதான் அந்த பாட்டுக்கு அந்த வைப் உள்ள போகும். அப்புறம் ஷார்ட்கட் பாக்குறப்ப ஆஹா மைண்ட்ல ஏறிச்சேன்னு நிற்கும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் அந்த பாட்டை பாடிடுறேன். உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்குப்பட்டது, ஒத்த சொல்லு புத்திக்குள்ள மாட்டிக்கிட்டது, தப்பி செல்ல கூடாதுன்னு கேட்டுக்கிட்டது. அவ்வளவுதான். இந்த நாலு ஸ்டான்ஸ் இதை வச்சே ஷார்ட்கட் வந்துருது கீழே. ரைட்டா? ஸோ நல்லா பாருங்க. உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது, ஒத்த சொல்லு புத்திக்குள்ள. நீங்களும் ஒரு வாட்டி பாடி பாருங்க, அப்பதான் ஷார்ட்கட் பாக்குறப்ப டக்குன்னு மனப்பாடம் ஆகும். தப்பி செல்ல கூடாதுன்னு கேட்டுக்கிட்டது. இந்த ஸ்டான்ஸா, இந்த ஸ்டான்ஸாவோட மைண்ட் செட் ஆயிட்டீங்களா? பாட்டோட ஸ்டான்ஸா ரெக்கார்ட் ஆயிடுச்சா? ஓகே. ஏன்னா சில பேர் பாட்டு கேட்டிருக்க மாட்டீங்க, அதுக்காக சொல்றேன். அப்புறம் இன்னொரு ஸ்டான்ஸா அதே பாட்டில் தான் கொஞ்சம் டைம் தள்ளி இன்னொரு ஸ்டான்ஸா இருக்கும். ரைட்டா? அந்த ஸ்டான்ஸா நான் பாடுறேன். ரைட்டா? அதே பாட்டில் இதுவும் நல்ல ஸ்டான்ஸா. இங்கே பாருங்க. கத்தியின்றி, அதாவது கத்தியின்றி ரத்தம் இன்றி காயப்பட்டவள், உன் கண்கள் செய்த வைத்தியத்தால் நன்மை அடைகிறேன். மிச்சமின்றி மீதம் இன்றி சேதப்பட்டவள், உன் நிழல் கொடுத்த தைரியத்தால் உண்மை அறிகிறேன். பாட்டு வரிய பாருங்க, வரிய பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி காயம்பட்டவள். ஒரு ஹீரோயின் ஒரு ஹீரோ மேல இருக்கக்கூடிய லவ் இருக்குல்ல, ஒரு பெண் ஒரு ஆண் மேல இருக்கக்கூடிய லவ், ரைட்டா? அதை எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த விதத்தை பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி காயம் பட்டவள், கத்தியின்றி ரத்தமின்றி காயம் பட்டாங்க, உன் கண்கள் செய்த வைத்தியத்தால் நன்மை அடைகிறேன். ஏன்னா வைத்தியம் ஒண்ணு தேவை இப்ப உங்களுக்கு. ஏன்னா காயம் பட்டாங்களா அவங்களுக்கு இப்ப வைத்தியம் தேவை. வைத்தியத்துக்கு மருத்துவட்டெல்லாம் போல, அவங்க லவ்வர், ரைட்டா? அந்த நபரோட கண் அப்படி பார்த்தாலே நான் சரியாயிட்டேன். லைனை பாருங்க, ரைட்டா? இப்ப கூடிய பாட்டோட லைனை பாருங்க, இந்த லைனை இப்ப கூட பாட்டெல்லாம் பாருங்க. அலலே அலலே காலில அலலே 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 டூங்கிறாங்க. என்ன பட்டடா குட்டடாட்டான்னு என்ன லிரிக்ஸே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரைட்டா? அது ஒரு வைப்ல நம்ம ஜென்சி வைப் ஏத்துறாங்க. நடுவில் அந்த சில லைன்ஸ்லாம் நல்லா இருக்கனால அது அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ரைட்டா? நம்ம இன்னொரு பாட்டு இப்பெல்லாம் மக்காமிசி என்ன லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மைக்கிளிசி அப்படிங்கிறாங்க. அது எப்படி இருக்கு? ஒரு ஒரு காலத்துக்கு ஒரு ஒரு வைப் இருக்கும்ல, அவங்க தப்பு சொல்ல முடியாது. ரைட்டா? பல லிரிக்ஸ் ஏன் இப்படி இருக்கு, இப்ப பாருங்க லிரிக்ஸ் இருக்கு, இப்படிலாம் தப்பு சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலத்துக்கு ஒரு வைப் இருக்கு. நான் சின்ன வயசுல இருந்தப்ப என்ன ஜீன்ஸ் படம் வந்தப்ப இந்த சின்ன கேசட் இருக்கும், இந்த நூல் மாதிரி சுத்துவோம் பேனா வச்சு, அந்த மாதிரி கேசட் இருக்கும். அந்த கேசட்டை போட்டு காலைல இருந்து நைட் வரைக்கும் கோலாம்பஸ்னு ஒரு பாட்டு இருக்கும், அது கேட்டுட்டே இருப்பேன். கோலாம்பஸ் கோலாம்பஸ் விட்டாச்சு லீவு, கொண்டாட கண்டுபிடித்து கொண்டா ஒரு தீவு, லீவு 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 புதிய தீவு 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 அப்படின்ட்டு. ஏன்னா எங்க அப்பா பார்த்தாரு, என்ன அவன் சரியில்லையே, கால் கேசட் வாங்கி கொடுத்ததே தப்பு, கால்ல இருந்து சாயங்காலம் வரைக்கும் இதே போட்டிருக்கான், படிக்க படிக்கிற வேலையை செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அந்த கேசட்ல ஏன்னா அது இதை பிடிச்சி இழுத்து விட்டலாம், ரெக்கார்டு அந்த இது இருக்குல்ல அந்த டேப் மாதிரி, அதை பிடிச்சி இழுத்து விட்டாரு. ரைட்டா? இழுத்து விட்டு தூக்கி போட்டாரு. அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லா பேனா வச்சு அதை போய் ஒட்டி உள்ள உருள அப்படியே அந்த பேனா வச்சு சுத்தினா திரும்ப அது வந்துடும். ரைட்டா? சுத்தி திரும்ப அந்த பாட்டை போட்டு லீவு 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 அப்படின்னு திரும்ப கேட்டேன். ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஒரு வைப் இருக்கும். நம்ம சின்ன வயசுல ஒவ்வொரு அதனால தப்பு சொல்ல முடியாது. ரைட்டா? இதே மாதிரி எங்க அப்பா காலத்துக்கும் ஒரு வைப் இருக்கும். அவர் வைப்ல கேட்டா அவர் கேட்கிற பாட்டு பாத்தீங்கன்னா ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறுன்ட்டு, அது ஒரு தப்பு சொல்ல முடியாது. ரைட்டா? பாருங்க, மிச்சமின்றி மீதமின்றி சேதப்பட்டவள் உன் நிழல் கொடுத்த தைரியத்தால் உண்மை அறிகிறேன். சரி சார், பாட்டை சொல்றீங்க, ஷார்ட்கட்டை காட்டுங்க. காட்டுறேன் காட்டுறேன். ஓகே, இப்ப நான் நல்லா கவனிங்க. ரைட்டா? கரெக்டா கவனிங்க. பாட்டோட வைபை இறக்கியாச்சு உங்க மனசுக்குள்ள இப்ப. ரைட்டா? இப்ப ஷார்ட்கட்டை பாக்குறப்ப அப்படியே நிற்கும். ஷார்ட்கட்டை பார்த்து திரும்ப ஒரு வாட்டி நீங்க திரும்ப பார்த்தாலே போதும், எக்ஸாம் வரைக்கும் அப்படியே நிற்கும். கரெக்டா கவனிங்க. ரைட்டா? ஏன்னா உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது அது. ஓகேவா? நல்லா கவனிங்க. ஓகே, நியோஜி, சந்தானம், சந்தா, ராஜமன்னார், தியாகி, பிரம்மானந்தா ரெட்டி, இந்த ஃபர்ஸ்ட் ஆறு நபருக்கு அந்த ஃபர்ஸ்ட் சான்ஸா. ரைட்டா? ஓகே, கவனிங்க. நியோஜி சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான், ராஜமன்னா தியாகி போல ரொட்டி சாப்பிட்டான். எப்படி? நியோஜி சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான், ராஜமன்னார் தியாகி போல ரொட்டி சாப்பிட்டான். ஓகேவா? அப்படியே அப்படியே. ஓகே, இப்ப நான் சொன்னல அது வந்து மொத ஆறு முடிஞ்சுச்சு. நீங்க அப்படியே நான் மைண்ட் செட் பண்ணிட்டே இருக்கேன் வாங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் ஆறு இந்த ஸ்டான்ஸால முடிஞ்சுச்சு. எப்படி? நியோஜி சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான், ராஜமன்னா தியாகி போல ரொட்டி சாப்பிட்டான். மொத ஆறு முடிஞ்சுச்சு. நியோஜி, சந்தானம், சண்டை எழுத்துறான்னா சந்தா, ராஜமன்னார், தியாகி, என்ன பிரம்மானந்த ரெட்டிங்கிறது ரொட்டி, பிரம்மானந்த ரெட்டிங்கிறது ரொட்டி ஆயிடுச்சு. ரைட்டா? ரொட்டி சாப்பிட்டான். இப்ப அடுத்த ஸ்டான்ஸா ஒண்ணு காட்டினேன்ல, கத்தியின்றி ரத்தம் இன்றி காயம்பட்டவள் உன் கண்கள் செய்த வைத்தியத்தால் உண்மை அறிகிறேன் அப்படி அந்த பாட்டுக்கு அந்த அந்த ஸ்டான்ஸாக ஏத்த மாதிரி. ரைட்டா? Okay okay.
ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சால்வை போட்டேனே, ஓ பேண்ட்டை போட மறந்து போகி குஷ்டமாயிடுச்சே. எப்படி? ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சால்வை போட்டானே, ஓ பேண்ட்டு போட மறந்து போகி குஷ்டமாயிடுச்சே. ஓகேவா? அந்த வைப்ல, அதே ஸ்டான்ஸா வைப்ல அடுத்தது முடிச்சிடலாம். ரங்கராஜன் விஜயை பார்த்து ரொட்டி சாப்பிட்டான், ஓ சிங்கிளாவே அரவிந்த் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சே. ரங்கராஜன் விஜய பார்த்து ரொட்டி சாப்பிட்டான், ஓ சிங்கிளாவே அரவிந்த் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சே. இந்த ரெண்டு ஸ்டான்ஸா வந்து ஏழாவது ஃபைனான்ஸ் கமிஷன் தலைவர்ல இருந்து மொத்தமா பதினஞ்சு வரைக்கும் முடியுது. எப்படி? நல்லா ஷார்ட்கட் மட்டும் நல்லா கவனிங்க. ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சால்வை போட்டேனே, ஓ பேண்ட் போட மறந்து போகி குஷ்டமாயிடுச்சே. ஏ ரங்கராஜன் விஜய பார்த்து ரொட்டி சாப்பிட்டான், ஏ சிங்கிளாவே அரவிந்த் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சே. Okay okay okay. அந்த இப்ப இந்த நம்ம பார்த்த இத்தனை ஷார்ட்கட் எப்படி முடியுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ரைட்டா? நல்லா கவனிங்க. ஓகே ஓகே. எப்படி? நியோஜி சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான் அப்படின்னா கேசி நியோஜி, சந்தானத்தனா சந்தானம், சண்டை இழுத்துறானா சந்தா. ரைட்டா? ராஜமன்னா தியாகி போல ரொட்டி சாப்பிட்டான் அப்படின்னா ராஜமன்னா நாலாவது நிதி ஆணையம் ராஜமன்னார். ஐயா தியாகி போலனா அஞ்சாவது. அப்புறம் ரொட்டி சாப்பிட்டானா பிரம்மானந்த ரெட்டி. இது மட்டும் ஏன்னா ரெட்டி ரெண்டு இடத்துல வரும், நான் சொல்றேன். இது பிரம்மானந்த ரெட்டி, கீழே ஒய்வி ரெட்டி. ஏன்னா விஜய் பார்த்து ரொட்டி சாப்பிட்டான்னு சொல்லிட்டு வருவாங்க ரங்கராஜ, அதுக்கு ஒய்வி ரெட்டி. இந்த ரெட்டி ரொட்டி இருக்குல்ல ராஜமன்னார் தியாகி போல, இது வந்து இங்க. ரைட்டா? ஸோ அப்ப மொத்தம் ஆறு முடிஞ்சா. அடுத்து இந்த ஜம்முன்னு தானே இருக்குல்ல, அது வந்து இந்த ஷேலாட்டு அது உள்ள நுழைக்க முடியல. அதனால ஆனா அது ஒரு அவரோட இனிஷியலை உள்ள நுழைச்சு விட்டேன். ஜேஎம், அதான் ஜம்முன்னு தான், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. என்ன ஜேஎம் அதான் ஏழாவது, ஏழாவது செவன்த். என்ன எப்படி அது ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி கத்தி என்று ரத்தம் அந்த இது ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சவான் வேனு. என்ன ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சால்வை போட்டேனே, ஏ பேண்ட் போட மறந்து போகி குஷ்டமாயிடுச்சே. ஜம்முன்னு தான் வேன்ல ஏறி சால்வை போட்டேனே, ஏ பேண்ட் போட மறந்து போகி குஷ்டமாயிடுச்சே. ரங்கராஜன் விஜய பார்த்து ரொட்டி சாப்பிட்டான், ஏ சிங்க, அதான் இதான் சிங்கு, என் கே சிங்னா சிங்கிளா சிங். இங்க கீழே அரவிந்த் இல்ல, நான் நான் சொல்றேன் அரவிந்த் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. அரவிந்த் பணக்காரியா பதினாறு. சிங்கிளாவே அரவிந்த் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சே. நைன்டிஸ் கிட்ஸா இருப்பான் போல அரவிந்த். என்ன சிங்கிளாவே அரவிந்த் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சே. ஓகே தலைவா, வைப் ஏறுது தலைவா அப்படிங்கிறீங்களா? ஓகே, இதே வைப்பு தான். ரைட்டா? எப்படி எக்ஸாம் ஹால்ல சார் இது ஓகே சார் பாட்டா வரிசையா பண்ணிட்டோம், எக்ஸாம் ஹால்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து கொடுக்குறாங்களே, ஒன்றும் இல்லை, அப்படியே அந்த பாட்டை அப்படியே நீங்க விரல விட்டு என்னங்க அப்படிதான். நியோஜி சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான் மூணு. நியோஜி ஃபர்ஸ்ட் சந்தானத்தை சண்டை இழுத்துட்டான். நாலாவது நாலாவது அப்படியே ராஜ மன்னார், ஏன்னா ராஜ மன்னா தியாகி போல ரொட்டி ஆக்கிட்டான். ஜம்முனுதான் வேன்ல ஏறி இது ஆகிட்டே அப்படின்னு சால்வை போட்டேனே, ஏய் பேண்ட்டு போட பேண்ட்டு ஃபர்ஸ்ட் பத்து முடிஞ்சா அப்புறம் குஷ்டம் ஆயிடுச்சே ரங்கராஜன், ஈஸி, டக்குன்னு மைண்டில் வந்துடும். ரைட்டா? ஸோ அப்படியே ஷார்ட்கட்டு அப்படியே வரிசையாக நிற்கிது. அப்படியே அந்த பாட்டு ஒரு வாட்டி பாடி பார்த்தா போதும். ரைட்டா? ஜஸ்ட் ஒரு சிங்கிள் டைம் திரும்ப அந்த வீடியோவை திரும்ப ஒரு வாட்டி அந்த வைபை பார்த்தீங்கனாலே டக்குன்னு மைண்டில் ஏறிடும். ரைட்டா? ப்ளஸ் கான்செப்ட்ஸும் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஸோ இதோட அந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ரைட்டா? ஸோ ஃபுல்லாக உங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டேன். நிதி ஆணையம்னா என்ன, அதோட ஷார்ட்கட் கான்செப்ட் எல்லாமே, ஆர்டிகல்ஸ் எல்லாமே. ரைட்டா? ப்ளஸ் ஃபைனான்ஸ் கமிஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல நிதி ஆணையம் சட்டம்னு ஒன்று இருக்கு, அது கூடுதலாக சொல்லிக்கிறேன். ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சிடலாம். ரைட்டா? ஸோ பக்கா மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மைண்ட் செட் ஆயிருக்கும். ரைட்டா? மைண்ட் செட் ஆனவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.